Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வழங்குவதில் தேவனுக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கிறேன். இன்றைக்கான வசனத்தை தியானிக்கலாமா? மத்தேயு பதினொன்று பதினொன்று பனிரெண்டு படிக்கலாம். ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை. ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவனை பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தகப்பன் தாய்க்கு முறையாக இந்த குழந்தைகள் பிறந்து அப்படி ஒரு குழந்தையாக தான் பார்த்தீங்கன்னா இந்த யோவான் ஸ்நானன் பிறகுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா சகரியா எலிசபெத்தினுடைய வயதான காலத்துல வந்து பிறகுறாரு. அவங்க வெயிட் பண்ணி தேவனுக்காக காத்துட்டு இருக்காங்க. இந்த வெயிட் பண்ணதுக்கெல்லாம் சேர்த்து அற்புதமான ஒரு குழந்தையை கொடுத்து அவங்கள மகிமைப்படுத்திட்டார் தேவன். எப்பயுமே பாருங்க, சில நேரங்கள் நம்ம வெயிட் பண்றதுனால தேவன் ஏதோ நம்ம ஜெபத்தை கேட்காம இருக்காருன்னு இல்லை, பெஸ்ட்டா நமக்கு கொடுப்பாரு. அந்த பெஸ்ட் ஒண்ணு வந்துச்சுன்னா கூட எத்தனையோ பேருக்கு பாருங்க பத்து குழந்தைகள் கூட இருக்கலாம். ஆனா அந்த ஒரு குழந்தை தான் பாருங்க எல்லாத்துலயும் பெஸ்ட்டு, சிறந்த ஒரு குழந்தை உலகத்திலேயே அப்படின்னு போடப்பட்டிருக்கு. ஏன்னா இவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து தேவனுக்காக வழி ஆயத்தம் பண்ணப்படுகிறவராய் இருந்தார். அநேகருக்கு பாருங்க தேவனுடைய ஆஹ் வார்த்தையை எடுத்து சொல்லி அவங்க மனம் திரும்பும்படி அவங்களுடைய பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறவராய் ஒரு இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை தேவனுக்காக வாழ்ந்து அநேகரை தேவனை பார்க்கும்படி, அவருக்கு தங்களை விட்டு கொடுத்து ஆயத்தம் பண்ணும்படி, மெசையா வர்றதுக்கு முன்பாக ரெடியா இருக்கும்படி செய்யற மிகப்பெரிய பொறுப்பை தேவன் கொடுத்திருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஐபி வர்றாங்க, ஒரு சிஎம் வர்றாங்க, பிஎம் வர்றாங்கன்னா அவங்களுக்கு முன்னால போய் வழிகள் எல்லாம் ஆயத்தம் பண்ணுவாங்க. ஆஹ் மக்களெல்லாம் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு ரெடி பண்றாங்கன்னா அதுக்கு பெரிய வேலைகள் நடக்கும். அதே போல தேவராஜ்யத்துக்கு மக்கள் என்ன பண்றாங்க, தேவராஜ்யம் ஏதோ சமீபமா இருக்கிறது, எல்லாரும் மனம் திரும்புங்கள் என்று சொல்லி ஆயத்தப்படுத்தி அவர் தண்ணீரால ஞானஸ்தானம் கொடுக்குறாரு. ஆனா இங்க இயேசு ஒரு விஷயத்தை இங்க சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாருங்க. ஆகிலும் பரலோக ராஜ்யத்தில் சிறியவனா இருக்கிறவன் அவனிலும் பெரியவனா இருக்கிறான் என்று உங்களுக்கு மெய்யாகவே சொல்கிறேன். என்னடா இது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். யோவான் ஞானஸ்நானத்தை பத்தி இவ்வளவு நல்லா சொல்லிட்டு இருந்தீங்க சிஸ்டர், இப்ப எப்படி ஒரு விஷயம் இருக்கே ஆண்டவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அவன் பெஸ்ட் தான், உலகத்திலே அவன மாதிரி ஒரு ஒரு சொல்ற சொல்ற ஒரு மனுஷன் இல்ல. தேவனே சொல்றாரு, ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஞானஸ்நானனை பார்க்கிலும் எத்தனையோ மனுஷங்க பிறந்தாங்க, ஆனா இவர் ரொம்ப பெஸ்ட்டு, ஃபுல் அண்ட் ஃபுல் கடவுளுக்காகவே வாழ்ந்து கடைசியில ரத்த சாட்சியாகவும் மரிக்கிறார். காட்டிலேயே பாருங்க வாழ்ந்து எந்த விதத்திலும் உலகத்துல கரைப்படாதபடி காத்துக்கொண்டு அவ்வளவு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏற்ற நேரத்துல மரிக்கிறாரு. அப்படிப்பட்டவரை விட இன்னைக்கு நீ ரட்சிக்கப்பட்டவன், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்தவன், இன்னைக்கு இயேசுவே அப்படி சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டவன், அவன் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பத்தி சொல்லப்பட்டிருக்கான். அவன் தான் தேவராஜ்யத்தின் பிள்ளையாகிறான். யோவான்ல வசனம் சொல்லுது இல்லையா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் அவர் ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அப்படிப்பட்ட அதிகாரம் நிறைந்தவர்களாய் அவருடைய பிள்ளையாய் மாறுறாங்க. அவங்க தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள என்ட்ராகிறாங்க. இந்த ராஜ்யத்துக்கு வரப்போது ஆயத்தப்படுங்கள் தான் யோவான் ஞானஸ்நானம் ஆயத்தப்படுத்திட்டு இருந்தார். இதுல இப்போ வந்து அவங்க வந்து ஒரு நாள் தாங்க ஆகுது, வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் தாங்க ஆகுது அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த யோவான் ஞானஸ்நானத்தாட்டிலும் பெரியவங்க. ஏன்னா இவர்கள் இயேசு ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவன், அவருடைய சொந்த ரத்தத்தாலே கழுவப்பட்டவர்களாய், அவருடைய நீதியை பெற்றவர்களாய், அவருடைய பரிசுத்தத்தை பெற்றவர்களாய், அவருடைய ஆவியை பெற்றவர்களாய், அவரையே தனக்குள்ள கொண்டவர்களாய், அவரையே மணவாளனாய் மாற்றி கொண்டவர்களாய், அவராலே பிதாவை அப்பா என்று கூப்பிடுகிறவர்களாய், எல்லாவற்றுக்கும் சுதந்திரவாளிகளாய், இரக்கம் பெற்றவர்களாய், முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய், அவருடைய நாமத்துல எதையும் கேட்டு பெற்றுக்கொள்கிறவர்களாய், நித்திய ஜீவனை சுதந்தரித்து அநேகருக்கு தேவனை வெளிப்படுத்தும் ஒளியாக உப்பாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் தான் அவங்களை விட பெஸ்ட்டு. இப்ப தெரியுதா நம்மளுடைய மகிமை, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு பெருசுன்னு சொல்லி. இதுக்கு நம்ம தகுதியற்றவர்கள், இதுக்கு நம்ம ஒரு விலைக்கரையும் கூட செலுத்தலை. ஆனா நமக்காக அவர் வந்து விலைக்கிரயம் செலுத்தி நம்மளை அவருடைய ரத்தத்தால தகுதிப்படுத்தி அந்த கிருபையால நம்மளை மீட்டு கொண்டார். அதனாலதான் அந்த இயேசு யோவான் ஞானஸ்நானன் சொல்றாரு, எனக்கு பின்பாக ஒருத்தர் வரப்போறாரு, அவருடைய பாதரட்சத்தின் வார கூட நான் அவிழ்க்கப்படு, நான் பாத்திரம் அல்ல. ஆனா இன்னைக்கு அந்த இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே வந்துட்டாரு. ஆகவே நான் அவரை விட பெஸ்ட்டு, அவரை ஏற்றுக்கொண்டவங்க ஒவ்வொருவரும் பெஸ்ட்டு அப்படின்னு. எத்தனை பேருக்கு தேவன் உங்களை எவ்வளவு உயர்த்தி வச்சிருக்காருன்னு புரியுது. அவரோடு சேர்ந்து ஆளுகிறவர்களாக இருக்கிறோம். ஆமென். எல்லாம் அவருடைய கிருபை. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, எவ்வளோ ஒரு தூரம் ஆண்டவரே எங்களை நேசிக்கிறீங்க. இதெல்லாம் நாங்கள் மறவாதவர்களாய், உண்மையுள்ளவர்களாய், கீழ்ப்படிதலுள்ளவர்களாய் என்றைக்கும் ஆண்டவரே உமக்கு மகிமையாக வாழ விட்டுக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.